ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஆடி அமாவாசை பித்ருக்களுக்கு மிகவும் உகந்த நாள். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷம். நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக இருக்க உதவும். தெய்வங்களுக்கு எப்படி தினந்தோறும் பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி பித்ருக்களுக்கு பண்ணக்கூடிய தர்ப்பணம் அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டியவை. அமாவாசை அன்னைக்கு பித்ரு வழிபாடு பண்ணினோம்னா நம்மளுடைய ஏழு தலைமுறைக்கும் புண்ணியம் வந்து சேரும். நம்மளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூணு தலைமுறை நாலு தலைமுறையில் யாராவது பித்ரு வழிபாடு செய்யலைன்னா நம்மளுக்கு அது பித்ரு தோஷமாக வந்து சேரும். அதனால தான் நிறைய பேர் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு பரிகாரங்கள் பண்ணிட்டு இருக்கா. திலஹோமம் பண்ணுறா, கல்யாணம் தடையாகிறது, குழந்தைகள் பிறக்காமல் இருக்கிறது, எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலுமே அந்த பணமானது நம்மளுக்கு நிற்க மாட்டேன்றது. குடும்பத்தில் எப்போவுமே கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் நீங்குவதற்காக ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் பித்ரு வழிபாடு செய்யணும். இப்போ வரக்கூடியது ஆடி அமாவாசை. தட்சிணாயனம் பிறந்த உடனே வரக்கூடிய முதல் அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசையில் பண்ணுற பலனை விட அதிகப்படியான பலன்கள் தரக்கூடியது இந்த ஆடி அமாவாசை. பொதுவாகவே பித்ருக்கள் அப்படின்னாலே நம்மளுடைய அப்பா அம்மா மூதாதையர்கள் தான். நம்ம அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது எப்படி நம்ம பார்த்து கவனிச்சுக்கிறோமோ அதே மாதிரி அவர்கள் இறந்த பின்பும் அவர்களை ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். வருஷத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய திதி அன்று அவர்களுக்கு ஸ்ரார்த்தம், தவசம் போன்ற காரியங்கள் செய்ய வேண்டும். ஏனால் மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா அதுக்கப்புறம்தான் தெய்வங்கள். தெய்வங்களுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கணும்னா அதுக்கு மாதா பிதாவுடைய ஆசை நம்மளுக்கு இருக்கணும். அவர்கள் இறந்த பின்பு பித்ருரூபமாக இருக்கக்கூடிய பித்ரு தேவதைகளுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு வேணும். அப்பா அம்மாவாக இருக்கும்போது ஒரு குழந்தைங்களை திட்டமாட்டா, தப்பு பண்ணினோம்னா மன்னிச்சிடுவா. ஆனால் பித்ரு ரூபமாக இருக்கக்கூடிய பித்ரு தேவதைகள் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்யலைன்னா அப்பா அம்மா மன்னிச்சாலுமே அந்த பித்ரு ரூபமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு அது தோஷமாக வந்து சேரும்.
ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த எள்ளு ஆனது உணவாகவும் தண்ணியானது அவங்களுக்கு குடிக்கக்கூடிய தண்ணீராகவும் கிடைக்கிறது. அதனால் மாதத்துக்கு ஒரு தடவை கூட அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணலைன்னா நம்மளுக்கு அது தோஷமாக வரும். இப்போ அப்பா அம்மா இருக்கா, நான் தர்ப்பணம் பண்ண முடியாதே, அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அகத்திக்கீரை, வாழைப்பழம், அரிசி, வெல்லம் போன்ற உணவு வகைகளை பசுமாட்டுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஏன்னா பசுமாட்டோட உடம்புல தான் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இருக்கா. மகாலட்சுமி ரூபமாக இருக்கக்கூடிய பசுமாடு காமதேனு கோமாதா அப்படின்னு சொல்லுவா. ஒரு மனிதன் பிறந்ததுலேருந்து அவர் இறக்கிற வரைக்கும் அவருக்கு பசும்பால் மிகவும் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கா. அந்த பசும்பாலை தரக்கூடிய கோமாதாவை ஒவ்வொரு மாதம் அமாவாசை அன்னைக்கும் வழிபாடு செய்யணும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாராலையும் பசுமாடு பராமரிக்க முடியல. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துல கோசாலை, பசுமடம் எங்கேயாவது இருந்ததுன்னா நம்மளே நேரடியாக கொண்டு போய் அந்த பசுமாட்டுக்கு உண்டான உணவு கொடுக்கலாம். முடியாதவா பசுமடம், கோ சாலை நடத்துகிறவாளுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணோம்னா மகாலட்சுமியோடைய அரு அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். அமாவாசையில் பித்ரு வழிபாடு செய்கிறதுனால பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைத்து வாழ்க்கை வளமாக இருக்கும். தோஷங்கள் நீங்கி சந்தோஷங்கள் பெருகும். சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து.